இயற்கை காற்று வீசிக்கொண்டிருந்த நேரம். கையை நீட்டியவாறு திடீரென பருவமழை மெதுவாக வரத் தொடங்கி சில்லென்று மழைச்சாரல் என் மேனியை தீண்டியது. பவித்ரா என்ற அழைப்பு கேட்க திடுக்கென்று கண் விழித்து பார்த்தேன். பின் தான் உணர்ந்தேன் அனைத்தும் கனவென்ற கனவால் விழித்த பவித்ரா தன் படுக்கையில் இருந்து எழுந்து அன்றாட வேலையை நோக்கி நகர ஆரம்பித்தாள். சூடான காபி குடித்து விட்டு கல்லூரிக்கு செல்ல புறப்பட்டாள். நடுத்தரமாக படிப்பாள். ஆனாலும் மிகவும் திறமையானவள். முதல் வருட கல்லூரி வாழ்க்கையில் சிறகடித்த பட்டாம்பூச்சியைப் போல பறந்து கொண்டிருந்தவள். ஒரு நாள் சீனியர் ஒருவனை பார்த்ததும் மனதை பறிகொடுத்தாள். அவன் பெயர் அரவிந்த். கல்லூரியில் மிகவும் பிரபலமான ஒருவனாக வலம் வந்தான். அவனை பல பெண்களுக்கு பிடித்திருந்தது. ஆனால் அவனுக்கு பிடித்தது என்னவோ பவித்ராவை தான். ஆனால் அரவிந்த் பவித்ராவிடம் அதை காட்டிக்கொள்ளவில்லை. பவித்ராவும் அதில் பெரிதும் கவனம் செலுத்தவில்லை. அரவிந்த் அவனது நண்பர்களிடம் பவித்ராவை பற்றி அடிக்கடி விசாரித்துக் கொள்வான். அவளது நடவடிக்கை ஒவ்வொன்றும் தனக்கு உடனடியாக வந்து சேரும்படி நண்பர்களை அமைத்து கொண்டான். பவித்ராவும் அவனுக்கே தெரியாமல் நண்பர்களிடம் அரவிந்த் பற்றி தெரிந்து கொண்டாள். இப்படியே காதல் அவர்களுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. நாட்கள் செல்ல செல்ல அரவிந்த் மிகவும் கோபக்காரனாய் ஆனான். கல்லூரியின் மாஸ் ஹீரோவாக பார்க்கப்பட்டான். கல்லூரியில் அரவிந்தை தெரியாத பெண்களே இல்லை என்ற நிலை உருவானது. இப்படியாக ஒரு வருட காலம் உருண்டோடியது. மீண்டும் கல்லூரியில் அடுத்த வருட படிப்பு ஆரம்பமானது. இவ்வருடமாவது பவித்ராவிடம் தன் காதலை சொல்லிவிட வேண்டும் என நினைத்தான் அரவிந்த். ஒரு நாள் அவளிடம் காதலை கூறினான். அவளும் மகிழ்வுடன் ஏற்றுக்கொண்டு தன் மனதை தெரியப்படுத்தினாள். இருவரும் சந்தோஷ வானில் பறந்தனர். நாட்கள் செல்ல செல்ல எல்லா காதலர்கள் போல் இருவர்களுக்குள்ளும் சிறு சிறு சண்டைகள் வரத் தொடங்கின. நாளடைவில் அன்பால் அதை சரி செய்து கொண்டனர். சில மாதங்களில் அரவிந்த் தன் கல்லூரி வாழ்க்கையை முடித்தான். ஆனால் தகுந்த வேலை கிடைக்கவில்லை. அரவிந்த் இல்லாத கல்லூரி வாழ்க்கை பவித்ராவிற்கு கசந்தது. அவளும் தன் கல்லூரி வாழ்க்கையை அடுத்து வந்த வருடத்தில் முடிக்க அவளுக்கு உடனேயே தனியார் நிறுவனம் ஒன்றில் நல்ல வேலை கிடைத்தது. அரவிந்திற்கு சரியான வேலை கிடைக்காமல் அலைந்து கொண்டிருந்தான். 2 வருடங்கள் இப்படியே கடக்க பவித்ரா வீட்டில் கல்யாண பேச்சை ஆரம்பித்தனர். அதை கேட்டதும் அவள் மனம் படபடத்தது. இவ்வளவு நாட்கள் படித்து கொண்டிருக்கிறேன், வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறேன் என சாக்கு சொல்லி கொண்டிருந்தாள். எந்த சாக்கும் சொல்லாத கல்யாணம் வாழ்க்கைக்கு தயார் ஆகிக்கோ பவித்ராவின் வீட்டார் கண்டிப்பாய் கூற என்ன செய்வதென தெரியாமல் தவித்தவள் அரவிந்திடம் இந்த விஷயத்தை பகிர்ந்தாள். நடந்த எல்லாத்தையும் நான் சொல்லிவிட்டேன். இனி நல்ல முடிவு எடுக்க வேண்டியது நீங்க தான் அரவிந்த் என்றாள் பவித்ரா. என்ன பவித்ரா சொல்ற, உடனே முடிவு எடுக்க இதென்ன விளையாட்டா, வாழ்க்கையடி என்றான் அரவிந்த் கோபமாய். அதை கேட்ட பவித்ராவின் கண்கள் நிறைந்தது. எனக்கு ஒரு மாதம் டைம் கொடு என அரவிந்த் கூற, ஐயோ அரவிந்த், ஒரு மாசமெல்லாம் எங்கள் வீட்டில் சமாளிக்க முடியாது, புரிஞ்சுக்கோ.
பதறினாள் பவித்ரா. அதன் பின் 2 நாள் ஆகியும் அரவிந்திடம் இருந்து ஒரு பதிலும் வரவில்லை. பவித்ரா மிகவும் கோபம் கொண்டாள். நான் ஒரு நாள் டைம் கொடுத்தேன். ஆனால் இன்னையோட 2 நாள் ஆச்சு. இன்னும் அரவிந்த் கிட்ட இருந்து எந்த பதிலும் வரலையே என வருந்தினாள். கைபேசியை எடுத்து அரவிந்துக்கு அழைத்தாள். ஆனால் அரவிந்த் அவளது அழைப்பை ஏற்கவில்லை. இது பவித்ராவை மிகவும் வருத்தியது. மறுநாள் பவித்ராவை அழைத்த அரவிந்த், சாரி பவித்ரா, நேற்று உன்னோட கால் எடுக்க முடியல. இன்னைக்கு ஒரு முடிவை சொல்லணும்னு தான் கால் பண்ணுறேன். என் வீட்டு சூழ்நிலையை உனக்கே தெரியும். நான் என் குடும்பத்தை காப்பாற்றியாகணும். எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அது உனக்கும் தெரியும். என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும். அந்த கடமையும் எனக்கு இருக்குது. அவள் இப்போ தான் 12th படிக்கிறா. அவள் வாழ்க்கையை செட்டில் பண்ணாமல் என் வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்க முடியாது. இவ்வளவு நாள் காத்திருந்த மாதிரி இன்னும் சில வருஷம் நீ எனக்காக காத்துட்டு இருந்தா நான் ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் நம்ம கல்யாண பேச்சை எங்கள் அம்மா கிட்ட எடுக்கலாம். இப்போ கண்டிப்பாக என்னால் கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியாது என்றான் அரவிந்த். அதை கேட்டதும் கோபமான பவித்ரா, என்ன பேசுகிற அரவிந்த்? அப்போ இவ்வளோ நாளாக இதை சொல்லத்தான் என் கூட பழகினையா? இப்போ தான் உன் வீட்டு சூழ்நிலை உனக்கு தெரியுதா? என்னை கழட்டி விடுறதுக்கு சாக்கு தேடுறியா என தன் மன ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாள் பவித்ரா. பவித்ரா, நீ என்னை திட்டினாலும் எனக்கு கவலை இல்லை. எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் நீயும் நம் காதலும் என்றான் அவனும். கோபம் தலைக்கேற அலைபேசியை தூக்கி எறிந்தாள் பவித்ரா. அலைபேசி சில்லு சில்லாக நொறுங்கியது. நொறுங்கியது அலைபேசி மட்டுமல்ல, அவளின் மனமும் தான். இத்தனை நாள் அரவிந்த் மீது அவள் கொண்டிருந்த காதலெல்லாம் இன்று வெறுப்பாக மாறியது. என்ன செய்வது என தெரியாமல் தன் தோழி சுபாவிடம் நடந்த அனைத்தையும் கூறி அழுதாள். நான் அரவிந்தை அவ்வளவுக்கு அதிகமாக நம்பினேன். இப்படி செய்வான்னு கனவுல கூட நினைக்கல என தன் மனவலியை அனைத்தையும் சுபாவிடம் கொட்டி தீர்த்தாள் பவித்ரா. என்ன சொல்வது என்று தெரியாமல் அவளை ஆறுதல் படுத்தினாள் சுபா. பவித்ராவின் மனம் தன் அப்பா அம்மா பார்த்து வைக்கும் மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டு தன் வாழ்க்கையை ஆரம்பித்து மகிழ்ச்சியாக வாழலாம் என ஒரு புறம் நினைத்தாலும் மறுபுறம் அரவிந்தை மறக்க முடியாமல் தவித்தாள். பவித்ராவிற்கு நன்றாக தெரியும் அரவிந்தை பற்றி தன் அப்பாவிடம் கூறினால் துளியும் விரும்ப மாட்டார் என. அதனால் அனைத்தையும் செய்ய இயலாமல் தவித்தாள். என்ன செய்வது என புரியாமல் பைத்தியம் பிடிப்பது போல் உணர்ந்தாள். அவனை இனி பார்க்க கூட கூடாது என முற்றும் வெறுத்தாள். அந்த நிலையிலிருந்து மீண்டு வர பவித்ராவிற்கு சில நாட்கள் அவகாசம் தேவைப்பட்டது. அதனால் தன் தந்தையிடம், ஒரே ஒரு மாதம் டைம் கொடுங்கப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மாப்பிள்ளையை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றாள். அவள் உதடு அதை கூறினாலும் மனம் அதை ஏற்க முடியாமல் துடித்தது. ஒரு மாதத்தில் நடந்த அனைத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க முயன்றாள். பிறகு சொன்னது போல் அவளை பெற்றவர் மாப்பிள்ளை பார்க்க நல்லபடியாக திருமணம் நடந்து முடிந்தது. அவளது வாழ்க்கை துணையும் சிறந்தவனாகவே இருந்தான். அதனால் திருமண வாழ்வு அவள் எதிர்பார்த்ததை விட மகிழ்வுடனே சென்றது. நாட்கள் செல்ல செல்ல அரவிந்த் செய்தது அவன் வகையில் நியாயம்தான் என்பதையும் உணர்ந்து கொண்டாள் பவித்ரா. தன்னை பற்றி மட்டும் யோசிக்காமல் தன் குடும்பத்தை பற்றியும் யோசித்து அவன் செயல்பட்டது நல்லதுதான் என நினைத்தாள். அரவிந்த் அப்படி அவசரப்பட்டு தன்னை திருமணம் செய்திருந்தால் இவர்கள் இருவரும் கஷ்டப்படுவதோடு இரு குடும்பத்தாரும் கூட நிறைய பேரின் ஏளன பார்வையை சந்தித்து இருக்கக்கூடும் என்பதை உணர்ந்தாள். அதோடு பிறந்தது முதல் நமக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செய்யும் பெற்றோருக்கு நமக்கு நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து தர தெரியாதா என்ற புரிதல் அவள் மனதில் வந்ததும் எல்லாம் நன்மைக்கே என தன் கணவன் உடனான வாழ்வை முழு மனதுடன் ஏற்று வாழத் தொடங்கினாள் பவித்ரா.